மாமா உடனே கிளம்பி வாங்க. நீங்க என்னங்க மாமா?
உங்க ஆசை தம்பி எங்க?
இங்கே தானேங்க அத்தை இருந்தா.
இங்கதான் இருந்தானா இல்ல வீட்ல இருக்கிறதுல களவாண்டுக்கிட்டு எங்கிட்டும் போயிட்டானா?
அம்மா அம்மா என்னமாச்சு? முதல்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க.
என்ன நடந்துச்சா? அம்மா பொறுமம்மா, ரொம்ப வார்த்தையை விட்டுறாதம்மா.
ராசம்மா,
ரெண்டு பேரும் முதல்ல வாயை வச்சுட்டு கம்முனு இருங்க, என் வாயை கிண்டாதீங்க சொல்லிட்டேன். ஏங்க உங்ககிட்ட நான் அத்தனை தடவை சொன்னேன்ல, அந்த பையன் மூஞ்ச பார்த்தா சரியில்லை, அந்த பையன் சரியில்லாத பையன்னு சொல்ல சொல்ல கேட்காம அவனை உள்ள விட்டு விட்டு இப்ப என்ன வேலை பார்த்து விட்டு போயிருக்கான் தெரியுமா அவன்?
என்னங்க அத்தை என்ன பண்ணா?
என்ன பண்ணானா? என் சுருக்கு பையில இருந்த பத்தாயிரம் ரூபாய் காசு, அப்புறம் வீட்டுல உங்க தொங்கச்சி கையில கொடுத்து போட்டு வச்சிருந்தீங்களே உண்டியல் பணம், அதுல ஒரு பத்தாயிரம், மொத்தம் சொல்லி இருபதாயிரத்தை தூக்கிட்டு ஓடிட்டான்.
அத்தை அப்படிலாம் இருக்காதுங்க அத்தை, நல்லா வீட்டில் தேடி பாருங்க.
ஏம்பா நாங்க என்ன போய் சொல்லணும்னு எங்களுக்கு என்ன தலையெழுத்தா இல்ல வேண்டுதலா? உங்ககிட்ட போய் சொல்லி எங்களுக்கு என்ன பத்து லட்சம் இருபது லட்சம் எவனாவது ஒண்ணு கொடுக்க போறானே?
மகா என்னம்மா அம்மா சொல்றது உண்மையா?
ஆமா அண்ணே, நானும் அம்மாவும் வெளியே போயிட்டோம். அவன் மட்டும்தான் வீட்டில் இருந்தான். அப்பாவும் வெளியே போயிட்டாங்க. வீட்டுக்கு வந்தோடனே அவன் இல்லை. நாங்கள் அதை கன்சிடர் பண்ணலை. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் இவர் முதல்ல வேலை செஞ்ச ஓனர் அண்ணா வந்து காசு கொடுத்தாரு மூணாயிரம் ரூபாய். சரி எப்பயுமே அவளுக்கு உண்டியல்ல போட்டு வைப்போம், வருங்காலத்தில் தேவைப்படும்னு சொல்லி உண்டியல்ல போய் ஓப்பன் பண்ணலான்னு அதில் காசு போட போனா காணோம். அப்புறம் அம்மாவோட சுருக்கு பையன் காணோம். அதுக்கப்புறம் இந்த பையனும் இன்ன வரைக்கும் வீடு வரல.
ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா தேடி பாத்தீங்களா?
ஏங்க தேடி பார்க்காமையே சொல்றாங்க. அத்தனை தடவை சொன்னேங்க அந்த பையன் சரியில்லை சரியில்லைன்னு, கேக்குறீங்களா? ஒண்ணு வீட்டுக்குள்ள விட்டு ஆடிவிட்டு பாருங்க, உண்டை வீட்டுக்கே ரெண்டகம் பண்ணிட்டு போயிட்டான்.
ஏய் இதுக்கு தாண்டா சொன்னேன், கேட்டியா ஒன்னா? இன்னைக்கு அவங்க பேசுறாங்க, இன்னைக்கு என்னத்த சொல்றது உனக்காக?
இல்லடா சாமி, அவன் என் சொந்த தம்பி மாதிரி நினைச்சுதான் வீட்டுக்குள்ள விட்டேன். ஆனா எப்படி அவனுக்கு இப்படி ஒரு எண்ணம் வந்துச்சுன்னு தெரியலையே.
ஏண்டா இந்த காலத்துல எல்லாம் சொந்தக்காரன் தான் பந்தக்கால ஆட்டி விட்டு போறவனே. அப்படி இருக்கிற நிலைமையில சொந்தம் பந்தம்னு அவனை வீட்டுக்குள்ள விட்ட, வீட்டுல விட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு அவன் எதையாவது ஒண்ணு யோசிச்சானா உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் பத்து விட்டுல போயிட்டான். அத்தனை தடவை நான் சொல்றேன் அவன் சரியில்லை சரியில்லைன்னு சொல்றதை கேட்காம வீட்டுக்குள்ள விட்ட. இப்ப ஒரு வாயம் ரெண்டு வாயம் இருபதாயிரம் பணம் எப்படி கொண்டு வர முடியும் சொல்லு பாப்போம். இன்ன வரைக்கும் அவன் அந்த காசை வச்சிருக்கானா இல்ல காசை எடுத்துக்கிட்டு எங்கிட்டும் கண்காண இடத்துக்கு ஓடிட்டானான்னு தெரியல.
ஏம்பா ஒரு ஆளுக்கு ஒரு சொல் புத்தியாவது இருக்கணும், இல்லைன்னா சுய புத்தியாவது இருக்கணும். இப்படி புத்தியே இல்லாதவனுக்கு என் புள்ளைய கட்டி கொடுத்து என் புள்ள வாழ்க்கையை இப்படி ஆக்கி வச்சிருக்கானே, இவன மனுஷனாயா? சொல்லுங்க பாப்பா.
அம்மா அம்மா வார்த்தையை கொட்டாதீங்கம்மா, விடுங்கம்மா. அவன் ஏதோ நல்லது நினைச்சுதான் பண்ணியிருக்கான். ஆனா அது இப்படி தப்பா போய் முடியும்னு அவனுக்கு தெரியல.
என்னப்பா தெரியல தெரியலன்னு சொல்றீங்க? இவர் என்ன சின்ன பப்பாவா? இல்ல நான் கேக்குறேன், என்ன சின்ன குழந்தையா? இன்னும் ஒண்ணும் தெரியாததுக்கு என்ன விவரம் தெரியாத பையன் என்ன குழந்தையே பிறக்க போகுது, என்ன இன்னும் விவரம் தெரியல விவரம் தெரியலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? வயிறு எரியுதுப்பா. நாங்க இருக்கவும் போக அவன் ஏதோ காசு வந்து திருடிட்டு போனதுனால பரவாயில்ல, இதுவே இந்த புள்ளைய அடிச்சு போட்டு கழுத்துல காதுல இருக்கிறத என்ன புடிக்கிட்டு போயிருந்தானே என்ன பண்றது?
நாங்களும் பிள்ளை இழந்துட்டு இருந்திருக்கணும். இவருக்கு என்ன எனக்கு என்ன வந்துச்சுன்னு வீட்டை விட்டுட்டு அவர் பாட்டுக்கு போயிருவாரு. இவர் ஊர்ல உலகத்துல உள்ளவங்கள்ட்ட நல்ல பேர் வாங்குறதுக்கு என் புள்ள தான் பலிக்கடாவா?
அம்மா அம்மா கொஞ்சம் பொறுங்கம்மா, என்னன்னு தேடி பார்க்கலாமா?
ஏங்க நாங்க என்ன தேடி பார்க்கமே சொல்லிக்கிட்டு இருக்கோம், இல்ல எங்களுக்கு தேடி பார்க்க தெரியாம இருக்கா, இல்ல கண்ணுக்கு இது நொல்லையா போச்சா? எல்லாம் தேடி பார்த்துட்டு தான் சொல்லிக்கிட்டு இருக்க. இன்னும் மறுபடியும் மறுபடியும் அதே சொல்லிக்கிட்டு இருந்தா எப்படி? கிளி புள்ளிக்கு சொல்ற மாதிரி சொன்னேங்க. இந்த இவ ஒரு முட்டாச்சிரிக்கி, இவகிட்டையும் சொன்னேன் அவனை அனுப்பி வைடு உன் புருஷன்கிட்ட சொல்லுன்னா இவ அதுக்கு மேல புருஷனுக்கு சாம்பிராணி போட்டுக்கிட்டு திரியறா.
அப்பா என்னப்பா அம்மா இப்படி எல்லாம் பேசுறாங்க, கொஞ்சம் பொறுமையா பேச சொல்லுங்கப்பா.
எப்பா தப்பா எடுத்துக்காதீங்க. அஹ், எனக்குமே அந்த பையன் வந்தது பிடிக்கல, மனசுக்கு எதுவும் சரியா படல, கருக்குன்னே தோணுச்சு. அது இப்படி ஆகும்னு நினைச்சு கூட பார்க்கல.
ஒரு வாயா ரெண்டு வாயாங்க காட்டுலயும் மேட்லயும் அந்த எரும மாட்டுக்கிட்டையும் அந்த இடி மின்னல் மலையில கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணங்க மூட்டை தூக்கி ஒரு வாயா ரெண்டு வாயா மொத்த பணத்தை அள்ளிக்கிட்டு போயிருக்கானே, அவளை நல்லா இருப்பானா விளங்குவானா? வயிறு எரியுதுங்க.
சரி விடுங்கம்மா விடுங்க, உங்களுக்கு பணம் தானே பிரச்சனை, அந்த பணத்தை நான் தரேன் சரிங்களா? விடுங்க, பத்தாயிரம் தானே நான் தரேன்.
நான் காசுக்காகவா சொல்லிக்கிட்டு இருக்கேன்? கொஞ்சமாவது மனுஷனுக்கு புத்தி வேணுயா, புத்தி வேணும். இப்படி மலை மாடமா இருந்தா என்ன அர்த்தம்? கொஞ்சமாவது யோசிக்கிற தர வேணாம். இம்புட்டு தூரம் நான் பேசுறேனே அத்தை இந்த மாதிரி பண்ணிட்டேன், சரி விடுங்க நான் அவனை தேடி கண்டுபிடி ஏதாவது ஒரு வாயை திறந்து சொல்றாரா எப்படிப்பா இப்படி இருக்காரு? இந்த ஆளை நம்பி எப்படி என் பிள்ளைய விட்டுட்டு போறது? நாளை பின்ன என் பிள்ளைக்கு பிரசவ வலியே வந்துச்சுன்னா இவர் எனக்கு என்ன வந்துச்சுன்னு இருந்தாருன்னா என் பிள்ளைக்கு ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா நாளை பிள்ளைய பறி கொடுத்துட்டு இருக்கணும்.
ஷோ அம்மா கொஞ்சம் பொறுமையா இருங்கம்மா, என்னன்னு பேசலாமா?
இல்லப்பா இனி பேசுறதுக்கெல்லாம் இல்ல. இந்த திருவிழா முடிஞ்சோடனே என் பிள்ளைய நான் என் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்.
அத்தை என்ன இப்படி சொல்றீங்க?
ஆமா ஆமா பொண்டாட்டி மட்டும் வேணும், ஆனா பொண்டாட்டியோட நிலைமை என்னன்னு புரிஞ்சுக்கிறது இல்ல. என் புள்ள இந்த உடம்பு முடியாததோட உட்காந்து தூங்க முடியல. இந்த பையன் உள்ள படுத்து கிடக்குறான் இப்படி பப்பரப்பேன்னு, என் புள்ள வெளியே படுத்து கிடக்குறான் வெயில்ல. எனக்கு எம்பிட்டு வயிற்றுச்சலா இருக்கு. இவர் பாட்டுக்கு ரோட்ல போறதெல்லாம் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து விட்டுக்கிட்டு இருப்பாரு. அதெல்லாம் பாத்துக்கிட்டு என் புள்ள ஆக்கி போறதை பாத்துக்கிட்டு நான் இருக்கணுமா? இதுலயும் அவன் இந்த ஆள் கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போயிட்டாரு. அவன் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு நொட்டம் சொல்றான், இந்த வெளியே அவன் கக்கூஸ் இல்ல அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு குறை சொல்லி பேசிக்கிட்டு இருக்கான். வீடு வாசம் இப்படி இருக்குன்னு சொல்லி பேசுறான். இப்படியாப்பட்டவன வீட்டுக்குள்ள விட்டுவிட்டு இவர் பாட்டுக்கு போயிட்டாரு. எவ்வளவு கடுப்பா இருக்கு தெரியுங்களா? பொம்பளை பிள்ளைய பெத்தவங்களுக்கு தாங்க தெரியும் அந்த வலி வேதனை என்னன்னு. நாளைக்கு நீங்களும் ஒரு பிள்ளைக்கு அப்பா ஆக போறீங்க, அப்ப தெரியும் ஏன் வலி வேதனை என்னன்னு.
அம்மா அம்மா எடுத்தவங்க கவுத்தோன்னு பேச வேணாமா, எதையுமே உட்காந்து பேசும்போது அது பிரச்சனையை கொஞ்சம் சுமூகமா முடிக்கலாம்.
சுமூகமா முடிக்கிறதெல்லாம் இல்லைங்க. வளகாப்பு போட்டு என் பிள்ளைய கூட்டிட்டு போலான்னு பார்த்தேன். ஆனா இங்க நடக்கிற விஷயத்தெல்லாம் பார்த்தா ஆத்தாடியா தான் என் பிள்ளைக்கு எந்த நேரத்துல என்ன நடக்குன்னு கூட தெரியல. சாமி இதெல்லாம் என்னால பாத்துக்கிட்டு இருக்க முடியாது. என் பிள்ளைய இந்த திருவிழா முடிஞ்சு ரெண்டு நாள் நான் கூட்டிட்டு போறேன். என் பிள்ளையும் தங்க தங்கமா வளர்த்து இன்னைக்கு கஷ்டப்படணும்னு அவளுக்கு என்ன தலையெழுத்தா? நீ இங்க பாருடி, புருஷன் கிருஷன் இருந்தான்னு வச்சுக்க அப்படி உன்னை அரைஞ்சு போடுவேன். ஒழுங்கு மரியாதையா வீட்டுல வந்து அங்க இரு. அவன் புருஷனுக்கு புத்தியும் வராது, எவ்வளவுதான் அடிபட்டாலும் உதப்பட்டாலும். நீ இங்க இருந்து கஷ்டப்படணுன்ற அவசியம் இல்லை. உன் தலையில அப்படி ஒரு தலையெழுத்தும் இல்ல.
சொல்றது கேட்டாதானே. இப்ப எங்க வந்து நிக்குது பாரு. முதல்ல அந்த படப்பாவி எங்கிட்ட இருக்கான்னு வேற தெரியல. முதல்ல அவங்க அப்பா அத்தா வீட்டுல போய் பிடிச்ச நாலு போட்டு போட்டாதான் சரிப்பட்டு வரும்.
டேய் என்னடா இப்படி சொல்ற?
முதல்ல ஆம்பளே தைரியமா இரு, சும்மா எப்ப பார்த்தாலும் பொண்ணு மாதிரி அழுதுகிட்டே இருக்க வேண்டியது. வா முதல்ல.
அம்மா அவர் பாவம்மா, ஏமா அப்படி எது தெரிஞ்சு பேசுற? பாவமா ஏண்டி வயித்தெரிச்சல பேசிக்கிட்டு இருக்கேன், வாய் மூடிக்கிட்டு இரு சொல்லிட்டேன். கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கா பாரு எப்படின்னு. சி உங்க அண்ணனும் இருக்காண்டி, பெத்தவங்களுக்கு பத்து ரூபா கொடுக்க மாட்டேங்கிறான். இவன் ரோட்ல உள்ளவனா உள்ள வந்து விட்டுக்கிட்டு இந்த இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்.
மடி இந்த தண்ணியை குடுமா. ஆத்தாடி, என் புள்ளைக்கு என்ன ஆச்சு? ஐயோ, ஏ சங்கரு, டேய் ஏய் நவரடி. எப்பா சங்கரு, என்னடா வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்க? என்னடா ஆச்சு?
அத்தை ஒன்றும் இல்லை அத்தை.
என்னத்தடா சாப்பிட்ட? இவளுக்கு ஏதாவது செஞ்சு கொடுத்து அதை சாப்பிட்டுக்கிட்டு உடம்பு கிடம்பு ஒத்துக்கலையா? ஐயோ ஐயோ ஐயோ, என் புள்ளைக்கு கொஞ்சம் காசு தலைவலி கூட இல்லாம பாத்துக்கிட்டேனே, அப்படியாப்பட்ட பையன் இன்னைக்கு வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கானே. ஐயோ, என் புள்ளைக்கு என்னாச்சுன்னு தெரியலையே ஆண்டவா.
அம்மா ஒன்னும் இல்லம்மா, ஒன்னும் இல்ல, ஏதோ சாப்பிட்டது சேரல.
ஆத்தா கையில சாப்பிட்ட வரைக்கும் உனக்கு எல்லாம் சேர்ந்துச்சு. என்னைக்கு இந்த இவ ஆக்கி போட்டு தின்னியோ அன்னையில இருந்து உனக்கு பிடிச்சதுடா. ஐயோ, என் புள்ளைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே ஆண்டவா.
அத்தை ஒன்றும் இல்லை அத்தை, கடையில் பானிபூரி வாங்கி கொடுத்தேன், அதான் அவருக்கு கொஞ்சம் சேரலை, மற்றபடி ஒன்றும் இல்லை.
என்னது கடை கண்ணில வாங்கி கொடுத்தியா? ஏடி, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குதா இல்லையா? அவனுக்கு இதெல்லாம் சேராதுன்னு உனக்கு தெரியாது?
இல்லத்த அது.
ஐயோ ஐயோ ஐயோ, என் புள்ள உயிர் எடுக்கிறதுக்கே வந்திருக்காளே. ஐயோ சாமி.
அம்மா ஒன்னும் இல்லம்மா, நீ கொஞ்ச நேரம் கம்முனு இருமா.
மாப்பிள்ள இந்தாங்க தண்ணி. தண்ணியும் வேணாம், உன் வெண்ணியும் வேணாம், வாடா நீ நம்ம ஆஸ்பத்திரிக்கு போவோம்.
அத்தை இருங்க அத்தை, அவர் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும், அதுக்கப்புறம் மேற்கொண்டு வாமிட் எதுவும் வந்துச்சுன்னா ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலாம்.
பாரு, என் பையன் உன் பேச்ச கேட்கறான்றதுக்கோசரம் அதை இதன்னு வாங்கி கொடுத்து இன்னைக்கு என் புள்ளை இந்த கதிக்கு ஆளாக்கிட்டல. உன்னை சும்மா விட மாட்டேன்டி, சும்மாவே விட மாட்டேன். ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறேன்னா வெளியே கூட்டிட்டு போனா உன் வண்டவாளம் தெரிஞ்சு போயிரும்னு சொல்லி ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போவேன்னு சொல்றியா?
அத்தை என்னத்த பேசுறீங்க?
ஏ தெரியும்டி தெரியும்டி, எதை எதையோ செஞ்சு கொடுத்து என் பிள்ளைய என்கிட்ட இருந்து பிரிச்சதும் இல்லாம இப்ப என் பிள்ளைய ஒரே இதை எடுத்துடலான்னு பாக்குறீங்களா? விட மாட்டேன்டி, விட மாட்டேன் உங்களை. சம்மந்தியம்மா என்ன பேசுறீங்க? அவர் எங்களுக்கும் மாப்பிள்ளை தான், எனக்கும் இன்னொரு புள்ள மாதிரி தான். ஆ அப்படியே உங்க தாளத்தெல்லாம் வேற எங்கிட்டாவது வச்சுக்கோங்கடி, என்கிட்ட வச்சுக்காதீங்க. நீ வாயா நீ வாயா, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போவேன். அங்க மட்டும் வேற ஏதாவது ஒண்ணு சொன்னாங்க ரெண்டு பேர்த்தையும் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டேன். என்னடி இந்த அம்மா இப்படி பேசிட்டு போகுது?
நம்மளை பேசுறதுக்கு ஏதாவது ஒரு சாக்கு கிடைக்குமான்னு தானம்மா அவங்க எப்பயும் யோசிப்பாங்க. கிடைச்சிருச்சு, அதான் புரிஞ்சு கொட்டிட்டு போறாங்க.
ஏண்டி உனக்கும் அறிவு இல்லையா? மாப்பிள்ளை வேண்டான்னு சொன்னா விட வேண்டிதானே, அதை இதன்னு எதுக்கு வாங்கி கொடுத்த?
இல்லைம்மா, அவருக்கு இதெல்லாம் சேரும், அவர் தான் சேராதுன்னு நினச்சிக்கிறாரோன்னு நினச்சி வாங்கி கொடுத்தேம்மா. அதே தானம்மா நானும் சாப்பிட்டேன், எனக்கு ஒன்றும் ஆகலை, அவருக்கு தான் செட் ஆகலை.
சரி சரி விடு, ஒன்றும் இல்லை. இதான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருக்காங்கல்ல, கூட்டிட்டு போன இடத்துல என்ன ஏதுன்னு தெரியும்.
மா பாவம்மா, பக்கத்தில் நிற்க கூட விடலை, எப்படி பேசி கூட்டிட்டு போறாங்க பாத்தியாம்மா அவரை.
விடுமா விடு.
இல்லைம்மா, என்னால் இங்கே இருப்பு கொள்ளலை, என்னாச்சும் ஏதாச்சுன்னு பக்கு பக்குன்னு இருக்குமா. வண்டி எடுத்துட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடுவோமா?
சரி வண்டியை எடு, போயிட்டு வந்துடலாம்.
பாவம்மா, துவண்டு போயிட்டாரு ஒரு நிமிஷத்துலயே.
சரி, வீடெல்லாம் போட்டு நான் வண்டி எடுத்துட்டு வந்துடுறேன். இப்போதான் மாப்பிள்ளை என் புள்ள பேச்ச கேட்குறாருன்னு சந்தோஷப்பட்டேன். அதுக்குள்ளே இப்படி ஒரு பிரச்சனை. இதையே சாக்கா வச்சு அவங்க மாமியார் என் பிள்ளையும் மருமகனையும் பிரிச்சுட்டா என்ன பண்ணுறது? ஆண்டவா.
ஆ சரிப்பா சரிப்பா, ரொம்ப சந்தோஷம். ஆ இல்லை, நான் சொன்னோன்னே நீங்கள் கேட்டு சொல்லுவீங்கன்னு நான் நானும் நினச்சி பார்க்கல. சரிங்க சரிங்க, சரிப்பா. சரி, நான் எ- என்னன்னு வீட்டில் பேசிட்டு சொல்கிறேங்க. ஆ சரிப்பா, எதா இருந்தாலும் நல்ல முடிவாக தான் இருக்கும். ஆ ஆமாங்க. ஆ வச்சுட்டுங்களா? ஆ சரிப்பா, நான் என்னன்னு கலந்து பேசிட்டு கூப்பிட்றேங்க. ம்.
யாருங்க போன்ல அவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கீங்க?
எல்லாம் முக்கியமான விஷயம்தான்.
முக்கியமான விஷயமா? என்ன முக்கியமான விஷயம்? என்னது இது?
பெரியம்மா, நேற்று துருவா வேற பால் வேணும் கன்னு வேணும் அப்படி இப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தான். அதான் சரி அவனுக்கு ஒருத்தரம் போய் வாங்கிட்டு வந்தோம்.
ஏமா, அவனே சின்ன பையன், அவனுக்கு இத்துளுண்டு வாங்கி கொடுத்தா பத்தாதா? அவன் ஜெயிசுக்கே வாங்கி கொடுக்கணுமா?
அவன் ஆசைப்பட்டு நேற்று கேட்டான் கோவிலுக்கு தூக்கிட்டு போகும்போது. அதான்
இதுக்குதான் அவ்வளோ சீக்கிரமா அப்பாவும் பொண்ணும் கிளம்புனீங்களோ?
இதுல என்ன நீ இருக்கு? நம்ம பிள்ளைக்கு நம்ம செய்யாம வேற யார் செய்வா?
எதுவும் இல்லாம இருந்து செஞ்சா பரவாயில்ல. ஏற்கனவே அத்தனை பொம்மை கிடக்குது, இதுல நீங்க வேற வாங்கிட்டு வந்து சேர்த்துக்கிட்டு இருக்கீங்க. ரெண்டு நாள் கூட அதை வச்சு பயன்படுத்த மாட்டான். ஒரு நிமிஷம் தான் வச்சு ஒரு நிமிஷம் விளையாண்டுட்டு அப்படியே தூக்கி வீசிடுவான். அதுக்கப்புறம் அதை எடுத்து அவன் விளையாட மாட்டான். எதுக்கு சும்மா காசை கறியாக்கிட்டு இருக்கீங்க?
விடுங்க நீ, இதுல என்ன இருக்கு?
சொன்னாலே கேட்க மாட்டீங்க போங்க.
துருவா எங்க பெரியம்மா?
நீங்க இங்க பொம்மை வாங்க போயிட்டீங்க, அவங்களும் அங்க நச்சரிப்பு வாங்கி கொடுங்க வாங்கி கொடுங்கன்னு, அதனால அவங்களும் தூக்கிக்கிட்டு தேர்கடை பக்கம் கூட்டிட்டு போயிட்டாங்க. மொத்த பிள்ளைக்கு எத்தனை பேர் தான் வாங்கி கொடுப்போனே தெரியல.
ஆ, எப்பா ஒரு முக்கியமான விஷயம்.
ஆ சொல்லுங்கண்ணே.
எப்பா, நம்ம சொந்தத்துல ஒரு மாப்பிள்ளை ஒன்று இருக்கு.
ஆ சொல்லுங்க.
நம்ம கயல் பத்தி எல்லா விஷயத்தையும் சொன்னேன். அந்த குடும்பத்திலையும் ரொம்ப பெருந்தன்மையா ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது, அவன் பண்ணின தப்புக்கு பொண்ணு என்ன பண்ணுவா அப்படின்னு சொல்லி. அதுவும் இல்லாம காசுக்கு ஆசைப்படுற குடும்பம்லாம் கிடையாது, நல்ல வசதியான குடும்பம்தான். நம்மள மாதிரி தான் எல்லா சொந்த பந்தமும்.
ஆ, சரிங்கண்ணே, ரொம்ப நல்ல விஷயம்தான்.
அஹ் நம்ம புள்ளையும் எதுக்கு அவனால வாழ்க்கையை இழந்துட்டு இருக்கணும்? அதான் நான் முடிவு பண்ணி பேசினேன். அவங்களும் சரின்னு சம்மதிச்சிட்டாங்க. வீட்டில் கலந்து பேசிட்டு நான் சொல்றேன்னு சொன்னேன். என்ன சொல்றீங்க?
மாமா, ஏற்கனவே நாங்கள் அவசரப்பட்டு முடிவெடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். மறுபடியும் நொந்து போகிறதுக்கு மனசுல தைரியமும் இல்லை, தெம்பும் இல்லை.
எம்மா எம்மா, நீ வருத்தப்பட்டு பேசுற அளவுக்கு ஒன்றும் இல்லைம்மா, நல்ல குடும்பம்மா.
பெரியப்பா, எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் எல்லாம் எதுவும் வேண்டாம் பெரியப்பா.
எம்மாடி.
இல்லைப்பா, இப்போதைக்கு நான் எதை பற்றி யோசிக்கிறதா இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் என்னை கொஞ்ச நாளைக்கு நிம்மதியாக விடுங்க. ஏற்கனவே நான் ஒன்றும் பந்து கிடையாது. இந்த இடத்த விட்டு இங்கே எட்டி உதச்சா அங்கே போகிறதுக்கும், அங்கேருந்து எட்டி வச்சா அங்கே போகிறதுக்கும். மனசுன்றது கண்ணாடி மாதிரிப்பா, ஒரு தடவை உடைஞ்சிருச்சு, மறுபடியும் அது ஒட்ட வைக்கிறதுக்கு கொஞ்சமாவது லேட் ஆகும்ல. கொஞ்சம் டைம் கொடுங்க எனக்குமே.
அதுவும் சரிதானே. பொண்ணுங்க மனசு என்ன குரங்கு மதியா மரத்துக்கு மரம் தாவுறதுக்கு? அவளுக்கும் கொஞ்சம் டைம் கொடுப்போம், விடுங்க.
சரிம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா, அவங்க கிட்ட நான் பேசிக்கிறேன். ஆ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ எதை பத்தி யோசிக்காத, ஃப்ரீயா இரு.
மாமா நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க மாமா.
அம்மா, என் புள்ளம்மா, என் புள்ளைக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கும்போது நாலு பேரோட அவளும் சந்தோஷமா இருக்கணும் குடும்பத்தோட அப்படின்னு நான் நினைச்சேன். அது கொஞ்சம் தாமதம் ஆகுது, அவ்வளவுதான். ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாத்துக்கலாம் பாத்துக்கலாம். விடுங்க விடுங்க விடுங்க.
கதிரு கதிரு, ஏ கதிரு, எம்புட்டு நேரம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், காதுல விழுகுதான்னு பாரு. கதிரு, டேய், ஏய்,
அம்மா கூப்பிட்டீங்களா?
கூப்பிட்டீங்களாவா? நான் கத்துன கத்துக்கு ரோட்ல போறவன் கூட திரும்பி பார்த்தான்டா. வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு உனக்கு காதுல விழுகலையோ?
இல்லைம்மா, சும்மா தான் ஏதோ ஒன்று யோசனையில் உட்காந்துட்டேன்.
என்ன என்ன யோசனை?
அம்மா அது வந்து,
என்னப்பா சொல்லு.
அம்மா என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான். அவன்
அவனுக்கு என்ன பிரச்சனை?
இல்லைம்மா, அவன் ஒரு பொண்ணை விரும்புகிறான்.
விரும்புறதுல என்னப்பா இருக்கு? ஒருத்தரை பிடிச்சி போச்சு அப்படின்னா அது விருப்பம் வர்றதுல தப்பு இல்லையே.
அம்மா, அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு பிரச்சனைம்மா.
என்ன பிரச்சனை?
இல்லைம்மா, நீங்கள் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்கல்ல?
தப்பா எடுத்துக்கிறதுக்கு என்னடா இருக்குது? அவன் விரும்புறான், அவன் பிரச்சனை. இதுல நான் என்னத்த போய் தப்பா எடுத்துக்கிறது?
இல்லைம்மா, இந்த விஷயத்த கேட்டதுக்கு அப்புறம் சொல்லுங்க, அவன் பண்றது சரியா தப்பான்னு.
ஷபா சொல்லு என்னன்னு.
இல்லைம்மா, ஒரு விஷயம் என்னன்னா, அவன் அந்த பொண்ணு ஏற்கனவே ஒருத்தனை விரும்பி இருக்குமா. அவனால் குழந்தை உண்டாகி பல பல பிரச்சனையெல்லாம் அனுபவிச்சு அவனோட டார்ச்சர்னால அவன் அந்த பொண்ணு சாகிற அளவுக்கு போய் குழந்தை இறந்து இவ்வளோ விஷயம் நடந்துச்சுமா. இப்படியாப்பட்ட பொண்ணை அவன் விரும்புகிறேன்னு சொல்கிறான். அது நீங்கள் எப்படிம்மா பார்க்குறீங்க? அதுவும் இல்லாமல் அது ஒரு தப்பான பர்சன் தான். அவன் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு அந்த பொண்ணு வாழ்க்கையை ஏமாத்திட்டு இருந்தான். இப்படியாப்பட்ட பொண்ணுக்கு அவன் வாழ்க்கை கொடுக்குறான். இதை பற்றி நீங்கள் என்னம்மா சொல்கிறீங்க?
எல்லாம் சரிதான்டா. அந்த பொண்ணு என்ன சொல்றா?
அந்த பொண்ணுக்கு விருப்பமே இல்லைம்மா. இவன் தான் அந்த பொண்ணு பின்னாடியே போகிறான்.
இவன் ஏற்றுக்கிறதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயம்ப்பா. ஆனால் அந்த பொண்ணு ஏற்கனவே காயம்பட்டிருக்கா. காயம்பட்ட இடத்துல இவன் மருந்தாக தான் இருக்கணும். அதை விட்டுட்டு இவனும் அந்த காயத்தை மேற்கொண்டு கீறி கீறி அதை புண்ணாக்கி விட்டு ஒரு அளவுக்கு நோயாக ஆக்கிட்டா என்ன பண்ணுறது? அதனால எந்த பொண்ணாக இருந்தாலும் அவ்வளோ சீக்கிரம் நம்புறதுன்றது கஷ்டம்டா. இவன் ஒத்துக்கிறான், ஆனால் அவங்க பெத்தவங்க ஒத்துக்கணும்ல. பல விஷயங்கள் இருக்குடா.
அம்மா, இப்போ அந்த இடத்துல நான் இருந்து அந்த அம்மாவா நீங்க இருந்தீங்கன்னா இப்படியாப்பட்ட பொண்ணை ஏத்துப்பீங்களா?
கதிரு, என்ன சொல்ற?
அம்மா, நான் இல்லைம்மா, நீங்க ஒத்துப்பீங்களான்னு கேட்டேன்.
டேய், என் எனக்கும் ஒரு பொண்ணு இருக்குடா. என் பொண்ணுக்கு இப்படி ஒரு பிரச்சனை நடந்து அவளுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமையுது அப்படின்னா நான் சந்தோஷமா ஏற்றுக்க தான்டா செய்வேன். இதில் என்னடா தப்பு இருக்குது?
அம்மா, உண்மையா சொல்றீங்களா?
இதில் பொய் சொல்கிறதுக்கு என்னடா இருக்கு? அந்த காலத்து அம்மாவாக இருந்திருந்தா நீ பேசின பேச்சுக்கு உன் வாயை கிழிச்சு அப்படியே ஊசியை வச்சு தச்சிருப்பேன். ஆனால் எனக்கு அந்த அளவுக்கெல்லாம் இல்லைடா. ஏன்னா நம்மளும் அந்த சூழ்நிலையெல்லாம் கடந்து தானே வந்திருக்கோம். ஒருத்தரை மனசில் நினைப்போம், அவங்க கிடைக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக இன்னொன்று தான் நமக்கு கிடைக்கும். அவங்கள நம்ம மனசு அளவுக்கு ஏற்றுக்கிட்டுல போகணும்.
அம்மா.
எது நடக்கணும்னு இருக்கோ அதுதான் நடக்கும். இஷ்டப்பட்டதெல்லாம் நடக்காது. சரியா? வா, கோவிலுக்கு போகணும், கிளம்புவோம், மணி ஆயிடுச்சு.
ஆ சரிம்மா, ம், வரேன்.
கதிரு, அந்த பையன் ஒன்றும் நீ இல்லைல்ல?
அம்மா. அ- அ- அம்மா, இ- என்னம்மா திடீர்னு இ- இப்படி கேட்குறீங்க?
இல்லடா, இந்த காலத்து பசங்களை நம்பவே முடிய மாட்டேங்குது. நண்பன் நண்பன்னு சொல்லி கடைசியில் இவனுங்களுக்கு நடக்க வேண்டியதை நண்பன் பேரை சொல்லி நடத்திக்கிறானுங்க. அதனால கேட்டேன்.
இல்லைம்மா, இல்லை.
இல்லாத வரைக்கும் நல்லது. நான் ஒத்துக்கிட்டாலும் உங்க அப்பா ஒத்துக்க மாட்டாரு. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்ல, நம்ம புள்ளைக்கு மட்டும் அடுத்தடுத்து ஏதோ ஒரு கஷ்டம் வந்துகிட்டே இருக்கே, அதான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
கஷ்டப்படுறதுக்கு என்ன, ஒரு காய்ச்சல் அவ்வளோதானே. அதான் இப்போ நல்லா ஆயிடுச்சுல்ல, காய்ச்சல் குறைஞ்சிருச்சு.
அடா அது இல்லம்மா, நம்மளும் போயிட்டா நம்ம புள்ளைக்கு யார் இந்த உலகத்துல துணையா இருப்பா? அதான் ஒரே யோசனையா இருக்கு.
ஏங்க, அதெல்லாம் நடக்க வேண்டியது எப்போ நடக்கணும்னு இருக்கோ கண்டிப்பாக நடக்குங்க. நீங்கள் எதை பற்றி யோசிக்காதீங்க.
அதுக்கு இல்லம்மா, நானும் வீட்டுல இல்ல, ஏத்த வீட்டு பையன் இருக்க போக இன்னைக்கு உங்களை எல்லாம் பண்ணி எப்படியோ ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிட்டு வந்துட்டான். இதுவே யாரும் இல்லாம இருந்திருந்தா என்ன பண்றது? எம்பிட்டு சிரமமாயிருக்கும்ல.
சரி விடுங்க, என்ன பண்ணுறது? நமக்கும் ஒரு பையன் இருந்திருந்தா பரவாயில்ல. நம்ம தான் ஒன்னோட போதும்னு நிறுத்திட்டோம்.
சொந்தம் பந்தம்னு பெருசா நமக்கு யாரும் இல்லை. அப்படி இருந்தோம் நம்ம ஒத்த பிள்ளையோட நிறுத்தி இருக்க கூடாது. ஒரு மூணு பிள்ளைகளையாவது பெத்திருக்கணும்.
என்னது?
அட நான் சொல்றது கேளுடி.
முட்டை போடுற கோழிக்கு தான் முட்டை போடுற வழி என்னன்னு தெரியும். அசால்ட்டா சொல்றீங்க, மூணு பிள்ளை பத்திக்கிறேன். நீங்க வேணா பெத்து பாருங்களே தெரியும்.
இப்ப எதுக்குடி கோவப்படுறவ?
கேரியா முதுகெலும்ப முறிச்சு போடுவேன். இந்த பேச்ச இன்னொரு தடவை பேசிக்கிட்டு இருந்தானே. அவன் அவன் ஒண்ணு பெத்து எடுக்கிறதுக்குள்ளேயே டங்கு வர அந்து போச்சு. இதுல வேற மூணு வேணுமாம்ல, மூணு.
அட அதுக்கு சொல்லடி, நம்ம காலத்துக்கு அப்புறம் அதுங்க எல்லாம் ஒண்ணு பண்ண சந்தோஷமா இருக்குங்கன்னு அதை சொன்னேன்.
இருக்கிறாங்க, நீ போய் பார்த்தப்போ. அவன் அண்ணன் தம்பியை சொத்துக்காக அடிச்சுக்கிட்டு சாவுறாங்க. அக்கா தங்கச்சியா இருந்துச்சுன்னா அவளுக்கு அவ்வளோ சவரம் போட்டீங்க, எனக்கு இவ்வளோதான் சவரம் போட்டிருக்கீங்கன்னு அடிச்சுக்கிட்டு சாவுறாளுங்க. பேசுறாரு பேச்சு, ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு வளர்த்துட்டு போவியா? அதை விட்டுட்டு மூணு வேணுமா நாலு வேணுமா? குத்தி போடுவேன் இந்த பேச்சு இன்னொரு தடவை பேசுனீங்கன்னா.
அம்மா வித்தியா, நான் சொல்றது உனக்கு சிரிப்பா இருக்கா?
இல்லப்பா, அம்மாவையும் உங்களையும் இந்த மாதிரி மறுபடியும் பார்த்தோன்னே ஒரு மாதிரி சந்தோஷமா போச்சு.
நம்ம புள்ளையே சந்தோஷப்படுறாடி.
ரெண்டு பேரும் வாயை முடிக்கிட்டு இருங்க, இல்ல அப்புறம் அம்புட்டு தான் கம்ம வச்சு வாயை ஒட்டி போடுவேன். உள்ள இல்லாத வீட்டுல கிழவன் துள்ளி விளையாண்டானா அந்த கதையா தான் இருக்குது இது. அரை கிழமை முழு கிழவன் ஆக வேண்டிய வயசு வந்துருச்சு. இப்பதான் மூணு வேணுமா மூணு.
என் புள்ளைய எப்படி சந்தோஷமா சிரிச்சு பாக்குறதுக்காக தான் இவ்வளோ நேரம் யோசிச்சுட்டு இருந்தேன். புள்ள சிரிச்சோன்னு தான் மனசுக்கு ஒரு மாதிரி ஆறுதலா இருக்கு. கண்டிப்பா என் பிள்ளைக்கு நல்லது அமையும், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. கிளவி வாயாது வண்ணான் தாலியானே தெரியல, என்ன கிளி கிளிக்கிறா, வாயை திறந்து மூட மாட்டிக்கிறாப்பா. எப்படிதான் இந்த சந்தோஷம் இந்த மாட்டுக்கார பையன்லாம் அது வீட்டுல போய் பொண்ணு எடுத்தான்னு தெரியல. எப்பா நமக்கெல்லாம் ஒரு நிமிஷம் அந்த வீட்டுல இருக்க முடியல. இவன் எப்படிதான் இத்தனை நாள் அதுங்களை எல்லாம் வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு இருந்தானோ. ஏதோ ஒண்ணு, அந்த கிளவியால ஒரு பத்தாயிரம், இந்த உண்டியலால பத்தாயிரம்னு இருபதாயிரம் ரூபாய் கிடைச்சிருக்கு. இத்தனை நாள் வரைக்கும் பசின்னு இருந்தவனுக்கு அவள் கிடைக்கும்னு பார்த்தா புல் மீல்ஸே கிடைச்சிருச்சு. இனி என்ன கவலை, இத வச்சுக்கிட்டு ஜாலியா இருக்க வேண்டியதான்டா சரவணா. ஏ சரவணா. இனி இந்நேரத்துக்கு அந்த கிழவி லபாதிபா லபாதிபான்னு கத்திக்கிட்டு தெரியுவா, ஐயோ போச்சே ஐயோ போச்சேன்னு. என்னென்ன பேச்சு பேசுன, மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரைன்னு பேசிக்கிட்டு இருந்தல்ல, இனி இருக்குடி கிழவி உனக்கு. போனா போது நம்மளும் போய் இருந்தோமா, சோத்துக்காக அப்படியே வீட்டோட செட்டில் ஆனமான்னு இருந்துடலான்னு பார்த்தேன். கிழவி ஓவரா பேசி உள்ள தூங்கிட்டு இருந்த சிங்கத்தை அடிச்சு துரத்தி வெளியே எழுப்பிட்டான். அதுதான் கைவரிசையை காட்டிட்டு வர வேண்டியதா போச்சு. இந்த மாட்டுக்காரன் பையன் நம்ம வீட்டுல இருக்க வரைக்கும் ஒரு ரூபா கூட இல்லாம இருந்தான். ஆனா இன்னைக்கு அவனுக்கு வந்த வாழ்வை பாரு, பத்தாயிரம் ரூபாய் உண்டியல்ல சேர்த்து வச்சிருக்கான்.
ஹம், யார் யாருனாலுமே எப்ப எப்படி மாறுனே தெரியல. அந்த காலத்துல எல்லாம் என்கிட்ட பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃபுல் மீல்ஸ் வாங்கி சாப்பிட்டேன். ஆனா இன்னைக்கு பத்து ரூபாய்க்கு புரோசனம் இல்லாம கையேந்தி பவன்ல கையேந்தி நிக்கிற அளவுக்கு ஆயிப்போச்சு. சரி, வந்த வரைக்கும் லாபம். இது எல்லாத்தையும் எரிச்சு விட்டு காசு எடுத்துக்கிட்டு கொஞ்ச நாளைக்கு இந்த பக்கம் வராம இருக்க வேண்டித்தான். ராஜா கைய வச்சான் அது ராங்கா போனதில்லை. பெருசு என்றால் சிறுசு என்றாலும் சொகுசு என்பேனடா. லா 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 லா. இந்த காசை வச்சு முதல்ல நாக்குக்கு ருசியா சோத்த வாங்கி திங்கணும்பா. அப்படியப்பா, ஒழுங்கா சோறு இல்லாம தண்ணி இல்லாம ஒழுங்கா ஒரு சட்டை துணி கூட இல்லாம எம்பட்டு கஷ்டம். சீ. ஓகே, நம்ம வந்த வேலை முடிஞ்சிச்சு. சீரும் சிறப்புமா கிளம்பி போவோம்.